நாங்கள் ரணில் பிரபா ஒப்பந்தம் எழுதப்பட்ட காலத்தில் 2001ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை நம்பிக்கையோடு இருந்தோம், ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது நாங்கள் நினைத்தோம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. எல்லாமே 28ஆம் தேதி மார்ச் மாதம் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, வடக்கு கிழக்கிலே குறிப்பாக இந்த மாவட்டங்களில் 5000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளை இந்த அரசாங்கம் சுவீகரிக்கிறது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
எத்தனை பேச்சாளர்கள், எத்தனை பேருடைய முகங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்? சரித்திரம் திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறது, வரலாறு புதிய அத்தியாயத்தை தேடுகிறது. நாங்கள் கடந்து வந்த பாதை மிக கடினமானது. நாங்கள் ஒப்பந்தங்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், நாங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்கள். நாங்கள் ரணில் பிரபா ஒப்பந்தம் எழுதப்பட்ட காலத்தில் 2001ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை நம்பிக்கையோடு இருந்தோம், ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது நாங்கள் நினைத்தோம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. எல்லாமே எங்களுக்கு முன்னாலே இல்லாமல் போய் கொண்டிருந்தது. நாங்கள் பேசிய வார்த்தைகள், செய்த ஒப்பந்தங்கள் கிழிக்கப்பட்டன. அண்மைய நாட்களில் சம்பந்தனியா தலைமையில் கூட கடந்த 10 ஆண்டுகள் பல பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆனால் நாங்கள் இன்னும் ஒரு சான் முன்னேற முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய இடங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். தைட்டியிலே விகாரியை கட்டிவிட்டு சொல்லுகிறார்கள், அந்த விகாரியை எடுக்க முடியாது, காணியை சுற்றியுள்ள காணியையும் எடுக்க முனைகிறார்கள். 28ஆம் தேதி மார்ச் மாதம் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, வடக்கு கிழக்கிலே குறிப்பாக இந்த மாவட்டங்களில் 5000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளை இந்த அரசாங்கம் சுவீகரிக்கிறது. யாராவது உங்களுடைய காணி என்று சொன்னால் அடையாளப்படுத்துங்கள். புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கணி என்கிற வரலாற்றை தந்த ஆகாய கடல்வழி தாக்குதல் ஆனகரவிலே நடந்த புல்லாவளியில் இறங்கி வந்த சமர் பாதையிலே இருக்கிற காணிகள் தான் முழுமையாக அங்கே சுவீகரிக்க தயாராகிறது. வரலாற்றை அழித்து அந்த இடங்கள் சிங்கள குடியேற்றங்களுக்கு தயாராகிறது. மிக மோசமாக இருக்கிறது. இந்த அரசு மீது நான் வன்மையாக என்னுடைய கண்டனத்தை இந்த மக்கள் மத்தியில் இருந்து நான் செய்கிறேன். இந்த அரசை கண்டிக்கிறோம். எங்களுடைய காணி 18,000 பேர் யாழ்ப்பாண மண்ணிலே காணி இல்லாமல் இருக்கிறார்கள். 4300 பேர் கிளிநொச்சியிலே காணி இல்லாமல் இருக்கிறார்கள். பக்கத்திலே இருக்கிற சின்ன சின்ன காடுகளுக்கே நீங்கள் கல்லு போடுகிறீர்கள். ஆனால் காணியற்றவர்களுக்கு காணி வழங்க திராணி இல்லாத அரசு எங்களுடைய காணிகளை பிடித்து அதற்கு நீங்கள் உரிமை கோராவிட்டால் அதனை தென்பகுதியில் இருக்கிற வர்த்தகர்களுக்கு பண்ணைகள் அமைப்பதற்கும் குடியேற்றங்கள் செய்வதற்கும் தந்திரமான முறையை கையாளுகிறார்கள். மிக மோசமான எங்கள் மீது நடந்த இனப்படுகொலையை, எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்களை, எங்கள் மீது நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை மறைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள்.
நாங்கள் இறுதியாக கிளிநொச்சியிலே தான் எங்கள் தலைவனை பார்த்தோம். இறுதியாக நாங்கள் கிளிநொச்சியிலே தான் பல வரலாறுகளை படித்தோம். ஆனால் நாங்கள் முள்ளிவாய்க்கால் வரையும் போய் வந்த பிற்பாடு மறைந்த பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள் 2008ஆம் ஆண்டிலே மன்னார், வவுனியா, முல்லைத்தீவிலும் கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணத்தினுடைய கிழக்கு பகுதியிலும் வவுனியாவினுடைய வடக்கு பகுதியிலும் இருந்து எழுந்த மக்கள் எவ்வளவு பேர் திரும்ப 2009 மீள்குடியேறினார்கள், எவ்வளவு பேரை காணவில்லை. அவர் சொன்னார், தன்னுடைய அளவீடுகளின்படி 1,46,610 பேர் காணாமலும் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கையை சமர்ப்பித்து கொஞ்ச நாட்களில் அவர் இலங்கையினுடைய இராணுவ உலங்கு வானூர்தியில் தள்ளாடியிலே வந்திறங்கி தேநீர் அருந்தி தன்னுடைய இடத்துக்கு சென்றிருந்தார். தேநீர் அருந்திய கொஞ்ச நாட்களில் அவர் மரணத்தினுடைய படுக்கைக்கு சென்றார். இதற்கு பின்னாலே இருக்கிற செய்தி மர்மமானது. ஆனால் ஒரு மதகுருவாக, ஒரு அரசியல்வாதி அல்ல, ஒரு பேராயராக எங்களுக்கு நடந்த அநியாயத்தை, எங்களுக்கு நடந்த படுகொலைகளை, எங்களுக்கு நடந்த நீதிக்கு புறம்பான கொலைகளை உலகத்தினுடைய கண்களுக்கும் உலகத்தினுடைய இதயங்களுக்கும் உலகத்தினுடைய ஈரமான இதயம் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொண்டு சென்ற பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு உலக நாடுகள் அல்லது இன்றைக்கு ஜெனீவாவில் இருக்கின்ற மனித உரிமைகள் ஆணையம் அல்லது இந்த கடைசி யுத்தத்தை தங்களுடைய சேட்டலைட் செய்மதிகள் மூலம் படம் பிடித்த நாடுகள் ஆவணங்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை வரும் பொழுது இலங்கைக்கு இருக்குவார்கள். தங்களுடைய தேவை விலகினால் அவர்கள் எங்களை கைவிடுவார்கள்.